அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
தோகமலை வாங்க, தோகமலை.
அப்பா உங்க குடும்பத்துல என்னப்பா கண்ணு மங்களா போய் என்னப்பா இறந்தது ஒரு ஆள், சரியாப்பா? அதனால என்னப்பா அடிக்கடி உனக்கு என்னப்பா ஒரு கண்ணுல கொஞ்சம் வலி அதிகமா ஏற்படுது, சரியாப்பா? அப்படி செத்தது பேய் என்னப்பா உன்னோட உடம்பு உன் கூட இருக்கிறனால என்னப்பா இன்னைக்கு கருவெல்லாம் கொடுக்க கொடுக்க அழிச்சு வருது, சரியாப்பா? இந்த கருப்பேன் என்னப்பா இன்னும் கூட நின்று என்னப்பா இந்த வடக்கு பார்த்த வாசப்படி கட்டுவா காலத்தை வச்சு பார்த்தேன் என்னப்பா உன் காலெல்லாம் எரியுதப்பா, என்னப்பா உள்ள போக முடியாம என்னப்பா தடுத்து வச்சிருக்காங்க, சரியாப்பா? இல்லை நான் தடுத்துக்கிறேன் என்னப்பா தடுத்துக்கிட்டு மூணு பௌர்ணமி என்னப்பா நாலு அமாவாசை நாளே வந்து போகணும் என்னப்பா வந்து என்னப்பா எங்கிட்ட முத கனி என்னப்பா நான் அருவாமனை நிற்கும் போது என்னப்பா இந்த கருப்பை நிற்கும் போது முதல் கனி வந்து ஓடி வந்து வாங்கிக்கணும் என்னப்பா? உன்னால் வர முடியாத சூழ்நிலை உங்கள் கணையை வந்து வாங்கிக்கணும் என்னப்பா? நான் கொடுக்குற கனியை முதல் கனியை வாங்கி குடிச்சிட்டே இருப்பா. மூணாவது மாதம் தரணி படுத்துறேன்ப்பா, குடிப்பா. எப்பா இந்த மூணு மாசத்துக்கு என்னப்பா தீட்டு தொடங்கணும் இந்த பிள்ளைய எந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போக கூடாது, சரியாப்பா? படி உக்கால சத்தியம்.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.